சிங்கார சென்னையை ஜொலிக்க வைத்த siddhargal, பேசா குழந்தையை பேச வைத்த மகான். பாரிமுனை என சொல்லப்படும் சென்னையின் ஒரு பகுதியில் மண்ணடி எனும் ஊரில் வித்தியாசமாக அமர்ந்த திருக்கோலத்தில் இருப்பவர் அருள்வெளி சித்தர். இவரை மண்ணடி பாபா என்று எல்லோரும் அழைப்பது உண்டு. இந்த மண்ணடி பாபாவின் ஜீவ சமாதியில் மனம் உருக கண் திறந்து வேண்டி நின்றால் இந்த siddhar கண் சிமிட்டி நம்மை பார்த்துச் சிரிக்கும் அதிசயத்தை நிகழ்த்துவதாகச் சொல்கிறார்கள். குறிப்பாக குழந்தையில்லாதோரின் குறைகளை நிவர்த்தி செய்யும் மகிமை பெற்றிருக்கின்றார். பலரும் இங்கு வந்து பௌர்ணமி அமாவாசை தினங்களில் நடக்கும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு சித்தரின் ஜீவ அருள் சமாதியை வணங்கி பலன் பெற்று வருகின்றனர். சாமிகள் சமாதி அடைவதற்கு முன்பாக அவரது புகழ் சென்னை நகரம் முழுவதும் பரவியது. பல உயர் அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள், தொழில் அதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள் இவரது தரிசனம் பெற்று சென்றுள்ளனர். பதிமூன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதம் பூராட நட்சத்திரத்தன்று இறைவனுடன் இரண்டரக் கலந்தார். இவருக்கு மாசி மாதம் குரு பூஜை செய்யப்படுகிறது. இங்கு வருபவர்களுக்கு இவரின் விபூதியை பிரசாதமாக வழங்கி வருகின்றனர். இந்த விபூதியின் விசேஷம் என்னவெனில், வருடத்திற்கு ஒருமுறை இவர் ஜீவ அருள் பீடத்தை திறந்து அவர் மீது கொட்டப்பட்டிருக்கும் விபூதியை வெளியே எடுத்து அதுவே இங்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் கொடுக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த பத்திரிகையினுடைய ஆரம்பத்தை முதலிலிருந்தே நம்ம கண்காணிச்சுட்டு வந்திருக்கோம். இமாலய சாதனை, அசகாய வளர்ச்சி. மகான்களை படிக்கும்பொழுது எனக்கு தோணும், வள்ளல் பெருமானாரையும் அருட்தந்தையினுடைய உலக சமாதானத்தை படிக்கும்போது ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். எவ்வளவு நுணுகி போயிருந்தா இப்படியெல்லாம் எழுத முடியும்னு. அதே ஆச்சரியத்தை உண்மையாக மனதார சொல்கிறேன். இந்த ஐயாவுடைய ஞான அமிர்தம் படிக்கும்போது நான் ஆச்சரியப்பட்டேன்.
ஞான அமிர்தம். நாம் எங்கும் ஏமாறாமல் சித்த நிலை உடையவர்கள் எப்படி இருப்பர்? அறம் மூலமாகவே நம்முள் இறை உணர்வை எவ்வாறு பெறுவது? siddhargal அருளைப் பெறும் சூட்சும வழிகளையும் இயல்பான வாழ்விலே ஞான வாழ்வை வாழும் வழிகளையும் siddhargal சொன்னதை எளிமையான முறையில் எல்லோரும் புரிந்து கொள்ளும் வகையில் இந்நூல் படைக்கப்பட்டிருக்கிறது. நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.